இயக்குனர் சுந்தர்சி நடிகர் வடிவேலு கூட்டணி வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கு கேங்கர்ஸ் படத்தின் மூலமாக. இவர்கள் கூட்டணியில் ஏற்கனவே வெளிவந்த தலைநகரம், வின்னர், நகரம், மறுபக்கம்னு இதுவரைக்கும் இவர்கள் இருவரும் இணைந்த படங்களில் அனைத்துலையுமே வந்து நகைச்சுவை வேறு லெவலில் இருக்கும். சுந்தர்சினாலே வந்து காமெடி வேறு லெவலில் இருக்கும். அதுலேயுமே வந்து இது மாதிரி பெரிய காமெடி நடிகர்கள் இணைந்தாலே அந்த காமெடி வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அது கேட்டாப்புல வந்து வடிவேலு, சந்தானம் இவர்கள்லாம் இணைந்தாங்கன்னா சுந்தர்சி படத்தில் காமெடி வேறு லெவலில் வந்து ஒர்க் அவுட் ஆகிறத பார்த்துருப்பாங்க ரசிகர்கள். அதே போல் தான் கேங்கர்ஸ் திரைப்படத்துலையுமே வந்து சுந்தர்சி வடிவேலு கூட்டணி சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதுலேயும் இந்த படத்தில் வந்து வடிவேலு லேடி கெட்டப்பில் இருந்து கிழவன் கெட்டப்பு வரைக்கும் போட்டு தள்ளியிருக்கார். விதவிதமான கெட்டப்பில் படத்தில் வந்து போயிருக்கார். இதனாலேயே இந்த படத்தில் நகைச்சுவை வந்து வடிவேலுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. வடிவேலு கம்பேக் கொடுத்துருக்காருனே வந்து நிறைய பேரும் கமெண்ட் அடிச்சுட்டும் வராங்க. மேலும் கேத்ரின் தெரேசா, வாணி போஜன், பகவதி, முனிஷ்காந்த்னு அனைவருமே வந்து சிறப்பாக நடித்திருக்காங்க இந்த படத்தில். கடந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியான இந்த திரைப்படம் வந்து 4 நாட்களில் செய்துள்ள வசூல் குறித்த தகவலும் வந்து வெளியாக இருக்குது. அதன்படி இந்த படம் வந்து இது வரைக்கும் 4 நாட்களில் வந்து 9 கோடியை வந்து வசூல் செஞ்சிருக்கு. எப்படியும் இந்த படம் வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படமாக தான் இருக்கும். இந்த படத்தை தயாரித்தது வந்து சுந்தர்சி குஷ்பு நிறுவனம் தான். மியூசிக் டைரக்டருமே கூட வந்து அறிமுக மியூசிக் டைரக்டர் தான் இருக்காங்க. இதனால் லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் வந்து 4 நாட்கள் 9 கோடி வசூலுன்றது குறிப்பிடத்தக்க வசூலாகவும் கருதப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வரும் நாட்களில் இந்த படம் வந்து எவ்வளோ வசூலாகும்ன்றது. அது மட்டும் இல்லாமல் கேங்கர்ஸ் திரைப்படத்தின் மூலமாக இன்னொரு படமும் வந்து அடி வாங்கியிருக்கு. கேங்கர்ஸ் படத்தின் கூடவே வந்து சுமோன்ற படமும் வந்து வெளியானது. ஆனால் சுமோன்ற திரைப்படம் வந்து மிகவுமே வந்து குறைந்த சொற்ப வசூலை வந்து பெற்றிருக்கு. கேங்கர்ஸ் படத்தின் மூலமாக வந்து சும்மா படமும் அடி வாங்கியிருக்கு. இந்த படம் வந்து காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அதில் மக்களிடையே நல்லா வந்து கவர்ந்துட்டும் வருது. சும்மா படமும் வந்து காமெடி படம் தான். ஆனால் அந்தளவுக்கு வந்து மக்களிடையே எடுபடலனே வந்து. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta video சேனலை பார்க்கும். நன்றி, வணக்கம்.